அனைவருக்கும் வணக்கம். 2001இல் நடந்த PGTRB Tamil வினாத்தாளில் இருந்து நேற்று 25 வினாக்களை விடையோட பார்த்தோம். அதனோட தொடர்ச்சியாக இன்னைக்கு 25 வினாக்களை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மொழியை அரவம் என்று சுட்டும் மக்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷனில் முஸ்லிம்கள், வங்காளிகள், தெலுங்கர்கள், பனியாக்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தெலுங்கர்கள். 27வது கேள்வி, இக்காலம் மலையாளம் பேசும் நிலப்பகுதியின் பழைய பெயர். ஆப்ஷன் சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, பல்லவ நாடு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சேர நாடு. 28வது கேள்வி, ஆண் பெண் அலி என்று பால் பாகுபாடு அமைந்துள்ள மொழி இனம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் திராவிட மொழி இனம், தமிழ் மொழி இனம், ஆரிய மொழி இனம், சீன மொழி இனம். இதற்கான சரியான விடை ஆரிய மொழி இனம். 29வது கேள்வி, சகர கிளவி மொழி முதல் வாராது என்று கூறும் இலக்கண நூல் எது? இதற்கான ஆப்ஷன் நேமிநாதம், நன்னூல், தொல்காப்பியம், வீரசோழியம். சரியான விடை தொல்காப்பியம். தொல்காப்பியர் சகர கிளவி மொழிக்கு முதல்ல வராது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சகர கிளவியில் தொடங்குற முதல் சொல் சங்கம். சங்கம் என்ற சொல்ல மணிமேகலையில் தான் முதல்ல பயன்படுத்தியிருக்காங்க. தொல்காப்பியர் சகர கிளவி மொழிக்கு முதல் வராதுன்னு சொல்லியிருக்காரு. 30வது கேள்வி, மொழிகளின் தனி சிறப்பியல்புகளை எடுத்துக்காட்ட வல்லதாக அமைவது எது? ஆப்ஷன் எழுத்து அமைப்பு, சொற்றொடர் அமைப்பு, எண்ணு பெயர்கள், ஊர் பெயர்கள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சொற்றொடர் அமைப்பு. 31வது கேள்வி, காரைக்கால் அம்மையார் வாழ்வில் சிறப்பிடம் பெற்றுள்ள கனி எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பலாக்கனி, மாங்கனி, கதலி, கொய்யாக்கனி. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மாங்கனி. 32வது கேள்வி, ஆளுடைய பிள்ளை என்று சிறப்பிக்கப்பட்ட சைவ சான்றோர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சம்பந்தர். திருஞான சம்பந்தர் தான் ஆளுடைய பிள்ளை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அப்பர், அப்பர் என்றால் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் ஆளுடைய அரசு என்று அழைக்கப்படுகிறார். சுந்தரர், சுந்தரர் ஆளுடைய நம்பி என்று அழைக்கப்படுகிறார். மாணிக்கவாசகர் ஆளுடைய அடிகள் என்று அழைக்கப்படுகிறார். 33வது கேள்வி, திருமுறை கண்ட சோழன் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ராஜராஜன், ராஜேந்திரன், கரிகாலன், குலோத்துங்கன். இதற்கான சரியான விடை ராஜராஜன்.
34வது கேள்வி, சூடி கொடுத்த சுடர்கொடி யார்? ஆப்ஷன் ஔவையார், ஆண்டாள், மங்கையர்க்கரசி, பரவையார். இதற்கான சரியான விடை ஆண்டாள். ஆண்டாள் தான் பெரியாரோட வளர்ப்பு மகளாகவும் துளசி தோட்டத்தில் கண்டெடுக்கப்பட்ட மகளாகவும் அறியப்படுறாங்க. 35வது கேள்வி, தோல்வியுற்ற மன்னன் பெயரை சார்ந்து பாடப்படும் பிரபந்தம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் அந்தாதி, கலம்பகம், தூது, பரணி. சரியான விடை ஆப்ஷன் டி பரணி. முதல் பரணி நூல் எதுன்னா கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி தான் முதல் பரணி நூலாக அறியப்படுகிறது. 36வது கேள்வி, பதிற்று பத்து எந்த மன்னர்களை போற்றும் நூல்? ஆப்ஷன் சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், வேளிர்கள். சரியான விடை ஆப்ஷன் ஏ சேரர்கள். பதிற்று பத்து மொத்தம் 10 பத்துகளை கொண்டது. அதில் முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கல, மீதி 8 பத்துகள் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. 37வது கேள்வி, முடியுடைய மன்னர் மூவருக்கும் உரிய காப்பியம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் முப்பால், ராமாயணம், சிலப்பதிகாரம், மனோன்மணியம். இதற்கான சரியான விடை சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் 3 காண்டங்களை உடையது. புகார், மதுரை, வஞ்சி. இதில் புகார் காண்டம் சோழர்களை பற்றியும், மதுரை காண்டம் பாண்டியர்களை பற்றியும், வஞ்சி காண்டம் சேரர்களை பற்றியும் பாடியிருக்கு. 38வது கேள்வி, பௌத்த சமய சார்புடைய காப்பியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சீறாப்புராணம், மணிமேகலை, தேம்பாவணி, திருவாசகம். இதற்கான சரியான விடை மணிமேகலை. மணிமேகலை, குண்டலகேசி இந்த 2 நூட்கள் தான் பௌத்த சமய காப்பியம். 39, மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுள் அல்லது கண்டதில் என அறிவுறுத்தும் காப்பியம் எதுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ராமாயணம், மகாபாரதம், பரிபாடல், மணிமேகலை. இதற்கான சரியான விடை மணிமேகலை. 40வது கேள்வி, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று முழங்கும் திருமுறை நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் தொல்காப்பியம், ஆசாரக்கோவை, திருமந்திரம், களவழி 40. சரியான விடை திருமந்திரம். திருமூலர் தான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு சொல்லியிருப்பார். இது திருமுறைகளில் 10வது திருமுறையாக திருமந்திரம் வைக்கப்பட்டிருக்கு. 41வது கேள்வி, தமிழ் சங்கங்களை பற்றி விளக்கமாக கூறும் முதல் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் தொல்காப்பியம், புறநானூறு, இறையனார் களவியல் உரை, நவநீத பாட்டியல். இதற்கான சரியான விடை இறையனார் களவியல் உரை.
42வது கேள்வி, 10 பாட்டில் உள்ள ஆற்றுப்படைகளின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் 5, 6, 7, 8. இதற்கான சரியான விடை 5. 5 நூல்கள் என்னென்னா திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறும்பாணாற்றுப்படை, மலைபடுகடாம். மலைபடுகடாமின் வேறு பெயர் கூத்தராற்றுப்படை. 43வது கேள்வி, நெடுந்தொகை என்பது எந்த நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் புறநானூறு, அகநானூறு, நெடுநல்வாடை, திருக்குறள். சரியான விடை ஆப்ஷன் பி அகநானூறு. இதுக்கு முன்னாடி நாம் நெடுங்கணக்கு அப்படின்னா எந்த நூலை குறிக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது தமிழ் எழுத்துக்கள். 44வது கேள்வி, குறிஞ்சி திணை பாடுவதில் சிறந்த சங்ககால புலவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஔவையார், கபிலர், பரணர், பாரி. இதற்கான சரியான விடை கபிலர். கபிலர் தான் குறிஞ்சி திணையை பாடுறதுல ரொம்ப வல்லவர். குறிஞ்சிக்கோர் கபிலர்னு அழைக்கப்படுவார். 45வது கேள்வி, பாரதம் பாடிய பெருந்தேவனார் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் கடவுள் வாழ்த்து பாடியவர், உமறு புலவரின் நண்பர், தேவாரத்தை தொகுத்தவர், வெண்பா பாடுவதில் வல்லவர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கடவுள் வாழ்த்து பாடியவர். 46வது கேள்வி, கரந்தை திணை என்பது? ஆப்ஷன் கோட்டை முற்றுகை, கோட்டை காவல், ஆணிரை கவர்தல், ஆணிரை மீட்டல். இதற்கான சரியான விடை ஆணிரை மீட்டல். புறப்பொருள் வெண்பா மாலையை இயற்றிய ஐயனாரிதனார் இதற்கு தனியாக ஒரு பாட்டே கொடுத்திருக்காரு. வெற்றி நிறை கவர்தல் மீட்டல் கரந்தையாம், வட்கார்மேல் செல்லல் வஞ்சியாம், உட்கார்ந்து எதிர் ஊன்றல் காஞ்சி, எயில் காத்தல் நொச்சி, அது வளைத்தலாகும் உழிஞ்சை, அதிர பெறுவது தும்பையாம், போர்க்களத்து மிக்கோர் செரு வென்றது வாகையாம். 47வது கேள்வி, புறப்பொருள் வெண்பா மாலை சுட்டும் புறத்திணைகள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் 7, 12, 16, 36. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 12. 12 திணைகள் என்னென்னா 1 வெற்றி, 2 கரந்தை, 3 வஞ்சி, 4 காஞ்சி, 5 நொச்சி, 6 உழிஞ்சை, 7 தும்பை, 8 வாகை, 9 பாடான், 10 பொதுவியல், 11 கைக்கிளை, 12 பெருந்திணை. ஐயன் ஆரிதனார் புறப்பொருள் வெண்பா மாலையை 12 திணைகளாக பகுத்திருக்காரு. ஆனால் தொல்காப்பியர் புறத்திணையை 7ஆக பகுத்திருக்காரு. அவை என்னென்னா 1 வெற்றி, 2 வஞ்சி, 3 காஞ்சி, 4 உழிஞ்சை, 5 தும்பை, 6 வாகை, 7 பாடான்.
48, பேதமை காரணமாக தோன்றும் மெய்ப்பாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் நகை, அழுகை, இளிவரல், உவகை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நகை. மெய்ப்பாடுகள் மொத்தம் 8 வகைப்படும். அவை நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை. இந்த 8 வகை மெய்ப்பாடுகளும் 4 4 வகையாக பகுத்து பிரித்து சொல்லியிருக்காங்க. அதையும் பார்த்துடலாம். நகை, நகைனா எள்ளல், இளமை, பேதமை, மடம். அழுகை, அழுகைனா இழிவு, இழவு, அசைவு, வறுமை. இளிவரல், இளிவரல்னா மூப்பு, பிணி, வருத்தம், மென்மை. மருட்கை, மருட்கைனா புதுமை, பெருமை, சிறுமை, ஆக்கம். அச்சம், அச்சம் என்றால் அணங்கு, விலங்கு, கள்வர், இரை. பெருமிதம், பெருமிதம் கல்வி, தருக்கண்மை, புகழ், கொடை. வெகுளி, வெகுளினா உருபறை, குடிகோள், அலை, கொலை. உவகை, உவகைக்கானது செல்வம், புலன், புணர்வு, விளையாட்டு. இந்த 8 வகை மெய்ப்பாட்டையும் தனியாக பிரித்து 4 4 வகையாக கொடுத்துருக்காங்க. 49வது கேள்வி, இறைச்சி தானே இந்த நூற்பாவை முடிக்க சொல்லியிருக்காங்க. இதற்கான ஆப்ஷன் சுவையான உணவு, இனிமை நல்கும், பொருள் புறத்ததுவே, எல்லோருக்கும் வேண்டும். சரியான விடை பொருள் புறத்ததுவே. இறைச்சி தானே பொருள் புறத்ததுவே. 50வது கேள்வி, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், களப்பிரர்கள். இதற்கான சரியான விடை பாண்டியர்கள். பாண்டியர்கள் தான் சங்கம் வைத்து தமிழை வளர்த்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி 25 வினாக்கள் பார்த்துருக்கோம். நேற்று ஒரு 25 வினாக்கள், மொத்தமாக 50 வினாக்கள் பார்த்துருக்கோம். மீதி இருக்க வினாக்களை நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போகிற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். Thank you.